ஆசீர்வாதங்களுடன் நிறைந்த இந்த இனிய பொழுதில் மகா பெரியவாளின் திருவடிகளை வணங்கி இந்த அஃபர்மேஷன் பயணத்தை நாம் ஆரம்பிப்போம். இப்போது நீங்கள் இருக்கும் இடத்தில் அமைதியாக உட்கார்ந்து அல்லது படுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மெதுவாக மூடுங்கள். 3 முறை ஆழமாக மூச்சை விடுங்கள். மூச்சை உள்ளிழுக்கும் போது அமைதி உள்ளே செல்வதாகவும், மூச்சை வெளியேற்றும் போது பயம் மற்றும் பதற்றம் வெளியேறுவதாகவும் உணருங்கள். உங்கள் மனதை மகா பெரியவாளின் திருமுகத்தில் நிலைநிறுத்துங்கள். அவர் உங்களுக்கு அருகில் உங்களை ஆசிர்வதித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை உணருங்கள். மகா பெரியவாளின் தெய்வீக அருள் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் என்னுடன் இருக்கிறது. பெரியவாளின் கருணை என் மீது பொழிகிறது. நான் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் உணர்கிறேன். நான் பெரியவாளின் சன்னதியில் இருக்கிறேன். அவர் எனக்கு வழிகாட்டுகிறார், என்னை வழிநடத்துகிறார். பெரியவாளின் தீர்க்க தரிசனம் என் மனதில் ஒளிந்து சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது. நான் மகா பெரியவாளுடன் ஆழமாக இணைந்திருக்கிறேன். இந்த இணைப்பு எனக்கு எல்லையற்ற நம்பிக்கையை அளிக்கிறது. அவர் பாதங்களை சரணடைகிறேன். என் பாரம் அனைத்தும் அவரிடம் ஒப்படைக்கிறேன். பெரியவா சரணம். நான் எல்லா தடைகளிலிருந்தும் விடுபடுகிறேன். என் மனம் தெளிவடைகிறது. பெரியவா என் குடும்பத்தையும் என் அன்புக்குரியவர்களையும் ஆசிர்வதிக்கிறார். இன்று இந்த நாள் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் வெற்றிகளையும் கொண்டு வருகிறது. மகா பெரியவாளின் அருளால் நான் ஆரோக்கியமாகவும் பலத்துடனும் இருக்கிறேன். என் உடல், மனம், ஆன்மா ஆரோக்கியமாக உள்ளது. என் நிதி நிலைமை மேம்படுகிறது. செல்வமும் செழிப்பும் எல்லா திசைகளிலிருந்தும் என்னை நோக்கி வருகிறது. நான் என் வேலையில் அபரிமிதமான வளர்ச்சியையும் அங்கீகாரத்தையும் பெறுகிறேன். என் உறவுகள் அனைத்தும் அன்போடும் பாசத்தோடும் புரிந்துணர்வோடும் இருக்கின்றன. நான் எதிர்பார்த்த நல்ல செய்தி பெரியவாளின் கருணையால் விரைவில் எனக்கு கிடைக்கிறது. நான் என் இலக்குகளை அடைவதற்கான சரியான வழியில் இருக்கிறேன். நான் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைகின்றன. நான் ஒரு நன்றி உணர்வுள்ள ஆசிர்வதிக்கப்பட்ட ஆன்மா. என் வாழ்க்கை அற்புதங்களால் நிரம்பி இருக்கிறது. நான் தர்மத்தின் வழியில் நடக்கிறேன். என் செயல்பாடுகள் அனைத்தும் எல்லோருக்கும் நன்மையை தருகிறது.
mahaperiyava, இந்த அற்புதமான அருள் நிறைந்த அஃபர்மேஷன்களுக்காக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் நான் நன்றி கூறுகிறேன். இந்த உறுதிமொழிகள் அனைத்தும் என் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டன. அவை இப்போது நிஜமாக மாறிக்கொண்டிருக்கின்றன. நான் இப்போது புத்துணர்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் பெரியவாளின் ஆசிர்வாதத்துடனும் இந்த நாளை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை கண்களை திறக்கும் முன் உங்கள் மனதில் பெரியவா சரணம் என்று 3 முறை சொல்லுங்கள். இப்போது மெதுவாக உங்கள் கைகளை தேய்த்து உங்கள் கண்களில் ஒற்றிக்கொண்டு கண்களை திறக்கலாம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாதேசிகாய நமக.